மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் சார்பாக ஒரு நாள் சேவை திட்டத்தின் ஒரு பகுதியாக அஸ்தினாபுரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளிக்கு கல்வி உபகரணங்களை மாவட்ட ஆளுநர்கள் அரிமா மணிசேகர் மற்றும் அரிமா நரசிம்மன் கலந்து கொண்டு பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைத்தனர். அஸ்தினாபுரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வில் மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் தலைவர் வெற்றிச்செல்வி, அரிமா சங்கத்தின் நிர்வாகிகள் KMJ Ashok, Rajamanickam, Gajendran, Alagappan, Senthil, Singadurai, Madurai Veeran, Jayapal, Kannan மற்றும் அஸ்தினாபுரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகிலுள்ள Maha Chaturkunnu Vinayagar ஆலயத்தில் மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட அப்பகுதி வாழ் பொதுமக்களுக்கு அரிமா சங்கத்தின் ஆளுநர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து மதிய உணவு வழங்கினர். மேலும் இந்த நிகழ்வின் போது அரிமா சங்கத்தின் ஆளுநர்கள் மற்றும் மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பன்னாட்டு லயன் சங்கங்களுக்கு உட்பட்ட மாவட்டம் 324-1C கீழ் வருகின்ற Lions Club of Central Hastinapuram இன்று ஒருநாள் சேவை திட்டத்தில் அனைத்து பயனாளிகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் மதிப்பில் பொருளை கொடுக்க வந்திருக்கிறார்கள். முதல்ல இந்த இடத்துல கொடுத்த பல்லாபுரம் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் லயன் சந்திரன் அவர்களை பற்றி முக்கியமாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். அவர் வந்து அண்ணா தலைமைத்துவ விருது ரூபாய் 10 லட்சம் பெற்ற ஒரு மாமனிதர் இங்கே நம்மளோட வந்திருக்காரு, சந்திரன். அவர் இதுவரை வந்து பல விருதுகள் மாநிலத்தின் பல விருதுகளை பெற்றிருக்கார். இந்த மாவட்டத்தில் பொறுத்த இந்த ஒரு நாள் சேவை திட்டம்ங்கிறது ஒவ்வொரு மண்டல தலைவர்களும் காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை தொடர்ந்து ஒவ்வொரு சங்கங்களும் சென்று அங்கே இருக்கின்ற பயனாளிகளுக்கு சேலை, புத்தகங்கள், bedsheet, bag, school bag, water bottle, rice bag அனைத்துமே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்னைக்கு இந்த சென்ட்ரல் அஸ்தினாபுரத்தின் சங்க தலைவர் வெற்றி செல்வி அவர்கள் நம்மளோட வந்து இருக்காங்க. இந்த சங்கத்தை வழிநடத்துகின்ற ஒரு மாவட்ட தலைவர் KMJ Ashok நம்மளோட வந்திருக்காரு. நம்முடைய இந்த மண்டலத்துக்கு ஒரு மண்டல தலைவர், மிக புகழ்ச்சி பெற்ற, பொது சபையில் பெருமை பெற்ற, பல இடங்களிலும் பல லட்சங்களை செலவு செய்கின்ற மண்டல தலைவர் லயன் ராஜமாணிக்கம் அவர்கள் நம்மோடு வந்திருக்காரு. அதற்கு ஈடு கொடுக்கின்ற வகையில் நம்முடைய வட்டார தலைவர் லயன் Jayapal வந்திருக்காரு. வட்டார தலைவர் லயன் ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு.
நம்மளுடைய ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர் லயன் சுபஸ்ரீ பாலு அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேவை திட்டங்களும் சேலைகளை கொடுத்து உதவி செய்கிறார். நம்முடைய லவகுமார் அவர்கள், செந்தில்குமார் அவர்கள் அனைவருமே இந்த சேவை திட்டங்களில் முழுமையாக ஈடுபட்டுள்ளோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்று மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சங்கள் வரைக்கும் வந்து பொதுமக்களுக்கான சேவை திட்டங்களை நாங்கள் கொடுத்து வருகிறோம். இது இங்கே மட்டும் இல்லாமல் நம்முடைய மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கூடுவாஞ்சேரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை இருக்கின்ற பரந்து விரிந்த ஒரு மாவட்டம் எங்கள் மாவட்டம் 324 1A. நம்மளுக்கு இது எல்லாத்துக்கும் ஈடுகட்டுகின்ற வகையில் பன்னாட்டிற்கு கிட்டத்தட்ட $1,00,000 நன்கொடை கொடுத்த முதல் துணை ஆளுநர் லைன் நரசிம்மன் அவர்கள் வந்திருக்காங்க. இவர்கள் அனைவரும் இணைந்த இந்த மாவட்ட செயல்பாடுகள், சேவை திட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த பள்ளிக்கும் சந்திரசலம் லைன் சங்கத்திற்கும் லைன் ஹெட்மாஸ்டர் சந்திரன் சார் அவர்களுக்கும் மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். மாவட்டத்தின் முக்கிய சேவை திட்டமான இந்த இ-வேஸ்ட் கலெக்ஷன் பள்ளி மாணவர்களுடைய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் 2 டஸ்ட்பின் கொடுத்துருக்கோம். அதில் குழந்தைகளுக்கு ஒரு இ-வேஸ்ட், வீட்டில் இருக்கின்ற எலக்ட்ரானிக் வேஸ்ட் பொருட்களை அதில் கொண்டு வந்து சேர்த்து அதை வந்து நம்மளுடைய மொத்தமாக மாவட்டம் முழுவதுமே கலெக்ட் பண்ணி அதை ஒரு சேரிட்டிக்காக நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்ட என்னுடைய நண்பர் lion Alagappan, lion Gajendran sir, lion Harikumar, தலைவர் வெற்றிசெல்வியோட இவங்க எல்லாமே வந்து கலந்துருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.